தென் அமெரிக்காவை தாயகமாக கொண்ட அன்னாசி பழங்களை உலகிலேயே அதிக அளவில் உற்பத்தி செய்யும் நாடு இந்தோனேஷியா. அதிகளவில் அன்னாசி பழங்களை ஏற்றுமதி செய்யும் நாடு கோஸ்டாரிக்கா. அதிகளவு அன்னாசி பழங்களை இறக்குமதி செய்யும் நாடு அமெரிக்கா. உலகிலேயே அதிகளவு அன்னாசி பழங்களை உற்பத்தி செய்யும் உலகின் ஐந்தாவது நாடான இந்தியாவில் வெஸ்ட் பெங்கால் மற்றும் அசாம் போன்ற மாநிலங்கள் அன்னாசி பழ உற்பத்திக்கு புகழ்பெற்ற மாநிலங்களாக இருக்கு. இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் அன்னாசி பழங்களில் கிட்டத்தட்ட மூன்று சதவிகிதம் தமிழ்நாட்டில் மட்டுமே உற்பத்தி செய்யப்படுகின்றது. மேலும் அன்னாசி பழ உற்பத்திக்கு புகழ்பெற்ற தமிழக மாவட்டமாக கன்னியாகுமரி மாவட்டம் புகழ்பெற்றிருக்கு. சரியாக வளர்ந்த அன்னாசி பழத்தை அறுவடை செய்ய பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு மாதங்கள் வரை எடுத்துக்கொள்ளும். அன்னாசி பழங்களை அறுவடை செய்ய அதிக மாதங்கள் எடுத்துக்கொள்வதால் ஆயிரத்தி எழுநூறுகளில் அன்னாசி பழம் மிகவும் விலை மதிப்பு மிக்க பழமாக அறியப்பட்டது. அன்னாசி பழத்தை வைத்து செய்யப்படும் பீனா கோலாடா என்கின்ற காக்டெயில் ட்ரிங்க் உலகம் முழுவதும் பிரபலம். நிறம் மற்றும் வாசத்தை வைத்து அன்னாசி பழங்கள் அறுவடைக்கு தயாராக உள்ளது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். விட்டமின் சி, மெக்னீசியம், நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் புரோமலைன் என்கின்ற ஊட்டச்சத்துக்கள் அன்னாசி பழத்தில் நிறைந்திருக்குன்னு சொல்லலாம்.